ஷபானா போலாமா?
என்னடா இது,
என்ன இதுக்குன்னா ட்ரெஸ்ஸு
ஜட்டி போட்டுட்டு வர?
ஜட்டியா அது shorts.
shorts னா முட்டி வரைக்கும் இருக்கணும், அதுக்கு பேர் தான் shorts. தொட வரைக்கும் போடுறதுக்கு பேரு ஜட்டி. இதுவே பொண்ணுங்க நைட்டி போட்டு வந்தா, இதோ பாருடா நைட்டி போட்டு கடைக்கு வந்திருக்குது, இதோ பாருடா நைட்டி போட்டு வண்டி ஓட்டிட்டு போகுது, இப்படிலாம் அசிங்கமா பேசுறீங்கல்ல. நீங்க மட்டும் ஜட்டிக்கும் ஷார்ட்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாம ஜட்டி போட்டுட்டு வெளியே சுத்துறீங்களே, உங்களுக்கு இது அநாகரிகமா தெரியலையா? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இதை நீ மட்டும் இல்ல, நிறைய பசங்க இதே மாதிரிதான் ஜட்டிக்கும் ஷார்ட்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாம போட்டுட்டு சுத்துறீங்க. பார்த்தா கடை தெருக்கு போட்டு போறது, பசங்களை ஸ்கூல்ல கூப்பிட்டு போய் விடுறதுக்கு இந்த மாதிரி ஜட்டி போட்டு வர்றது, ஏன் இதெல்லாம் தாண்டி அட்வான்ஸா ஒருத்தன் தேட்டருக்கே ஜட்டி போட்டு வரான். இதெல்லாம் என்ன ஜாலின்னு நினைச்சிட்டு போட்டு வரீங்களா? நாங்கெல்லாம் நைட்டி போட்டு வெளியே வர்றது ஆபாசம்னா, நீங்களா shorts ன்ற பேர்ல ஜட்டி போட்டுட்டு வெளியே வர்றது அரு வெறுப்பா இருக்கு. ஒழுங்கு மரியாதையா பேண்ட் போட்டுட்டு என் கூட வா, இல்லைன்னா நீ என் கூட கடைக்கே வராத.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?